ஒரு அழகான காட்டில் வாழ்ந்தது ஒரு தைரியமான நல்ல மனம் கொண்ட சிங்கம். அதனோட பேர் சிங்கி. சிங்கி மட்டும் இல்ல, அதுக்கு நான்கு நெருங்கிய நண்பர்களும் இருக்காங்க. இப்போ உங்களுக்கு அவங்கள அறிமுகம் பண்றேன். இதோ வந்துட்டா ரபி, ஒரு வேக முயல். ஒன்னு சொல்லணும்னா நம்ம காட்டுல இதுக்கு இருக்கிற வேகம் யாருக்கும் இல்ல. வணக்கம் சிங்கி. நாம் யாருக்காக வேண்டுமானாலும் ஓடி உதவலாம். ஒரு நாள் நான் காயப்பட்டப்போ ராபிதான் வேகமாக மருந்து கொண்டு வந்தது. நன்றி ராபி. அடுத்து நம்ம அறிவுத்திறன் நரி நொய்யா. விவேகம் இல்லாதவன் வீரனாக முடியாது. எப்போதுமே யோசனை, திட்டம், திட்டம், யோசனை.
இதோ வர்றா சக்தி வாய்ந்த புலி. தைரியமா இருக்கணும். நண்பருக்கு எப்பொழுதும் துணை நிற்கணும். புலி இருந்தாலே காடு பாதுகாப்பா இருக்கும். நட்பு இருந்தா நம்ம காடு அமைதியும் மகிழ்ச்சியும் நிறைந்தது. நீங்களும் நட்போட அன்போட பிறருக்கு உதவணும். அதுதான் உண்மையான வலிமை.